Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். போரை விரும்பினால் தயாராக இருக்கின்றோம், ஐரோப்பிய நாடுகளுக்கு புடின் எச்சரிக்கை. நிதி நெருக்கடியில் ஐநா சபை ஊழியர்களை பணி நீக்கம் செய்ய முடிவு. இரண்டாயிரத்து முப்பதுக்குள் உலக போர் நடக்கும், எலான் மஸ்க் தெரிவிப்பு. இஸ்ரேல் தாக்குதலில் நான்கு பாலஸ்தீனர்கள் உயிரிழப்பு. பெரு நிலச்சரிவில் சிக்கி பனிரெண்டு பேர் உயிரிழப்பு. ரஷ்யா வசம் முக்கிய உக்ரைன் நகரம். ரஷ்ய கப்பல்கள் மீது தாக்குதல், புடின் மிரட்டல். ஆரம்பமாகியது புதிய போர், ட்ரம்ப் எச்சரிக்கை. இஸ்ரேலுக்கு எதிராக அமெரிக்கா நடவடிக்கை. காசாவில் இஸ்ரேல் குற்றங்களை முடிவுக்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்குமாறு ஈரான், துருக்கி வலியுறுத்து. தொடர்வன விரிவான செய்திகள். ரஷ்யா உக்ரைன் இடையே மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து வரும் போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் முயற்சித்து வருகின்றார். இதற்காக ட்ரம்ப் இருபத்தி எட்டு அம்சங்களை கொண்ட அமைதி ஒப்பந்தத்தை வெளியிட்டார். இந்த ஒப்பந்தம் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடந்து வருகிறது. அமைதி ஒப்பந்தத்தில் சில மாற்றங்கள் செய்ய வேண்டும் என்று உக்ரைனும் அந்நாட்டுக்கு ஆதரவாக உள்ள ஐரோப்பிய நாடுகளும் வலியுறுத்தின. இதையடுத்து அமைதி ஒப்பந்தத்தில் சில திருத்தங்கள் செய்யப்பட்டன. இந்த நிலையில் ஐரோப்பிய நாடுகளுக்கு புடின் எச்சரிக்கை விடுத்துள்ளார். தலைநகர் மாஸ்கோவில் நடந்த முதலீட்டு மன்ற நிகழ்ச்சியில் புடின் பங்கேற்று பேசியதாவது: உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பாக ஐரோப்பிய அரசாங்கங்கள் ரஷ்யாவால் ஏற்றுக்கொள்ள முடியாத கோரிக்கைகளை முன்வைத்து வருகின்றன. பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண அமெரிக்காவும் அதிபர் ட்ரம்பும் மேற்கொள்ளும் முயற்சிகளை தடுத்து வருகின்றன. நாங்கள் ஐரோப்பாவுடன் போருக்கு செல்ல திட்டமிடவில்லை. ஆனால் ஐரோப்பா விரும்பினால், போரை தொடங்கினால் நாங்கள் இப்போதே தயாராக இருக்கின்றோம். அவர்கள் போரின் பக்கம் இருக்கிறார்கள். ஐரோப்பிய தலைவர்கள் அமைதியான அணுகுமுறையை கைவிட்டு உக்ரைனில் தொடர்ந்து விரோத போக்கை ஆதரித்து வருகிறார்கள். ரஷ்ய கப்பல்கள் மீது உக்ரைன் தாக்குதல் நடத்தியுள்ளது. இது ஒரு கடற்கொள்ளையாகும். இதற்கு பதிலடியாக உக்ரைன் துறைமுகங்கள் மற்றும் கப்பல்கள் மீதான தாக்குதல்கள் விரைவுபடுத்தப்படும். இந்த தாக்குதலை தடுக்க கடலில் இருந்து உக்ரைனை துண்டிக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய நாடுகள் சபையின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் ஐநூற்றி எழுபத்தி ஏழு மில்லியன் டாலர்கள் குறைக்கப்பட்டுள்ளது. இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்திற்கு மூன்று புள்ளி இரண்டு பில்லியன் டாலர்கள் மட்டுமே ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டோனியோ குட்ரஸ் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் மூன்று புள்ளி ஏழு இரண்டு பில்லியன் டாலர்களாக இருந்த நிலையில் அமெரிக்காவின் நிதியுதவிகளை ட்ரம்ப் கணிசமாக குறைத்ததால் கடும் நெருக்கடியில் ஐநா சிக்கியுள்ளது. இதனால் பதினெட்டு வீதம் ஊழியர்களை பணிநீக்கம் செய்யவும் ஐநா முடிவு செய்துள்ளது. உலகின் நம்பர் ஒன் கோடீஸ்வரரான எலான் மஸ்க் உலகம் விரைவில் ஒரு உலகளாவிய மோதலில் சிக்கும் என்று எச்சரித்துள்ளார். உலகளாவிய நிர்வாகத்தின் மீது அணுசக்தி தடுப்பின் விளைவு குறித்து எக்ஸ் தளத்தில் ஒரு பயனர் விவாதத்திற்கு பதிலளிக்கும் விதமாகவே மஸ்க் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். ஹண்டர் ஆஸ் என்ற எக்ஸ் பயனர், அணு ஆயுதங்கள் வலிமை வாய்ந்த நாடுகளுக்கிடையே போரையோ அல்லது போரின் அச்சுறுத்தலையோ தடுக்கின்றன. போர் அச்சுறுத்தல் இல்லாததால் உலகெங்கிலும் உள்ள அரசாங்கங்கள் செயலற்று போயுள்ளன. எனவே நிர்வாகத்தில் அவற்றின் செயல்திறன் குறைந்துள்ளது என்று பதிவிட்டிருந்தார். எக்ஸ் சமூக ஊடகத்தின் உரிமையாளராகவும் உள்ள எலான் மஸ்க் இதற்கு பதிலளிக்கையில், போர் நிச்சயம் நடக்கும், எப்போது என்று நீங்கள் கேட்கலாம். என் கணிப்புப்படி இரண்டாயிரத்து முப்பதுக்குள் நடக்கும். போர் தவிர்க்க முடியாதது. இன்னும் ஐந்து ஆண்டுகளில் அல்லது அதிகபட்சமாக பத்து ஆண்டுகளில் அது நடக்கும் என்று வெளிப்படையாக தெரிவித்துள்ளார். காசாவிலும் மேற்கு கரையிலும் இஸ்ரேல் படையினர் திங்கட்கிழமை நடத்திய தாக்குதல்களில் நான்கு பாலஸ்தீனர்கள் உயிரிழந்தனர். இது ஏற்கனவே பலவீனமாக இருக்கும் காசா நிறுத்தத்தை சீர்குலைக்கலாம் என்ற அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. தெற்கு காசாவில் இஸ்ரேல் ராணுவம் நடத்திய ட்ரோன் தாக்குதலில் ஒரு செய்தியாளரும் கொல்லப்பட்டார். அதே நாள் காசாவின் மையப்பகுதியில் உள்ள ஃப்ரெஞ்ச் அகதிகள் குடியிருப்பு பகுதியில் ஒரு பாலஸ்தீன இஸ்ரேல் படைகளால் சுட்டுக் கொல்லப்பட்டார். காசாவில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் போர் தொடங்கியதிலிருந்து இஸ்ரேல் தாக்குதலில் இதுவரை இருநூற்றி இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட செய்தியாளர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இஸ்ரேல் ஹமாஸ் இடையே காசா போர் நிறுத்த ஒப்பந்தம் அமலுக்கு வந்த போதிலும் இஸ்ரேல் அதை மீறியும் தாக்குதல் நடத்தி வருகின்றது. இதனால் இதுவரை முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் அக்டோபர் பதினாறாம் தேதியிலிருந்து போர் நிறுத்த ஒப்பந்தம் அமலுக்கு வந்ததிலிருந்து முன்னூற்றி ஐம்பது பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளனர் என்று காசா சுகாதாரத்துறை அமைச்சரகம் கூறியுள்ளது. பெருவில் அமேசான் காடுகள் அமைந்துள்ள உக்குச்சாலி பகுதியில் இபாரியா ஆற்றங்கரையில் நிலச்சரிவு ஏற்பட்டு அங்கு நின்ற இரு படகுகள் மூழ்கியதில் பன்னிரண்டு பேர் உயிரிழந்தனர். அவர்களில் மூன்று குழந்தைகளும் அடங்குவர். மூழ்கிய ஒரு படகில் சுமார் ஐம்பது பயணிகள் இருந்ததாகவும் மற்றொன்றில் யாருமில்லை என்றும் தேசிய அவசரகால நடவடிக்கை மையம் தெரிவித்தது. விபத்தில் இருபத்தி ஐந்து பேர் காயமடைந்தனர். சுமார் நாற்பது பேரை காணவில்லை என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். விபத்து நடந்த இடத்துக்கு வந்துள்ள ஏராளமான குடும்பத்தினருடன் இன்னும் எத்தனை பேர் வந்திருந்தனர், எத்தனை பேரை காணவில்லை என்பதை துல்லியமாக கண்டறியும் பணி நடைபெற்று வருகிறது. உக்ரைனின் கிழக்கு பகுதியில் உள்ள முக்கிய நகரமான போக்ரோவ்ஸ்கை தங்கள் படையினரிடம் முழுமையாக கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளதாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் தெரிவித்துள்ளார். போக்ரோவ்ஸ்க் மற்றும் கார்கிவ் பகுதியின் வோவ்சான்ஸ்க் நகரங்கள் உக்ரைனிடமிருந்து முழுமையாக விடுவிக்கப்பட்டன. இது நமது சிறப்பு இராணுவ நடவடிக்கையின் ஆரம்ப இலக்குகள் அடையாளப்படுவதை அடுத்த கட்டத்துக்கு இட்டுச் செல்லும் என்று தெரிவித்துள்ளார். உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக அமெரிக்கா மேற்கொண்டு வரும் தீவிர முயற்சிகள் ஒரு பகுதியாக அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காப் மாஸ்கோ வந்து அதிபர் புடினுடன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். அதற்கு முன்னதாக இந்த வீடியோவும் வெளியிடப்பட்டுள்ளது. அதன் ரஷ்ய உக்ரைன் போரில் பல கட்டிடங்கள் சேதமாகியுள்ளதுடன் பல உயிரிழப்புகளும் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அத்துடன் ரஷ்ய கப்பல்களை குறிவைத்தும் தாக்குதல் நடத்தப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. ரஷ்யா மற்றும் உக்ரைனிடையே மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக போர் நீடித்து வருகின்ற நிலையில் கருங்கடலில் கப்பல்களை உக்ரைன் தாக்குவது என்பது திருட்டுத்தனமாகும் என்று ரஷ்யா தெரிவித்துள்ளது. பொதுவான கடல் பகுதி கூட இல்லாமல் மற்றொரு நாட்டின் சிறப்பு பொருளாதார மண்டல பகுதியில் தாக்குதல் நடத்தியிருப்பது என்பது திருட்டுத்தனமாகும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கான பதிலடி கொடுக்கப்படும் என்றும் ரஷ்யா தெரிவித்துள்ளது. உக்ரைன் துறைமுகங்கள் மீது ரஷ்ய தாக்குதலை விரிவுபடுத்தும். இந்த துறைமுகங்களுக்குள் நுழையும் கப்பல்கள் மீதும் தாக்குதல் நடத்தப்படும் என்று விளாடிமிர் புடின் தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதல்களில் அந்த இரு கப்பல்களும் கடுமையாக சேதமடைந்தும் உள்ளன. செயல்பாட்டை முற்றிலும் நிறுத்தி விட்டன. உக்ரைன் வட்டாரங்கள் இதனை தெரிவித்துள்ளன. இது ரஷ்ய எண்ணெய் போக்குவரத்துக்கு ஒரு பெரிய பாதிப்பை உண்டு பண்ணும் என்றும் கடந்த வெள்ளி சனிக்கிழமைகளில் அடுத்தடுத்து தாக்குதல் நடத்தப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவில் ட்ரம்ப் தலைமையிலான அரசு ஆட்சி செய்து வருகிறது. போதைப்பொருள் ஒழிப்புக்கான நடவடிக்கை ட்ரம்ப் நிர்வாகம் ஈடுபட்டு வருகிறது. இதனை முன்னிட்டு கரீபியன் கடற்பகுதிகளில் போதைப்பொருள் கடத்தல்காரர்களின் படகுகளை அமெரிக்கா கடற்படை கடந்த செப்டம்பர் இரண்டாம் தேதி தாக்கி அழித்தது. இதன் தொடர்ச்சியாக கடத்தல்காரர்களின் பல படகுகளை அடுத்தடுத்து அமெரிக்கா தாக்குதல் நடத்தியிருக்கின்றது. இதில் எண்பது பேர் வரை கொல்லப்பட்டும் உள்ளனர். அவர்கள் அனைவரும் போதைப்பொருள் கடத்தல்காரர்களா என்ற கேள்வியும் சந்தேகமும் பல்வேறு நாடுகளிடம் எழுந்துள்ளது. இந்த நிலையில் ட்ரம்ப் மற்றும் அமெரிக்க அரசுக்கு எதிராக கண்டனமும் உலக நாடுகளிடையே எழுந்துள்ளது.
இந்த போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடுபவர்கள் வெனிசுலா நாட்டைச் சேர்ந்தவர்கள் ஆவர் என அமெரிக்கா குற்றச்சாட்டி வருகிறது. இதனால் வெனிசுலாவுக்கும் அமெரிக்காவுக்கும் மோதல் நிலை தீவிரமடைந்துள்ளது. இந்த நிலையில் அமெரிக்காவில் மந்திர சபை கூட்டம் ஒன்று நடத்தியிருந்த போது ட்ரம்ப் வெனிசுலாவுக்குள் வாழும் கெட்டவர்களை தாக்கியழிக்கும் நடவடிக்கையை அமெரிக்கா விரைவில் மேற்கொள்ளும் என்றும் தெரிவித்துள்ளார். நிலம் வழியாக கூட நாங்கள் இந்த தாக்குதலை தொடங்க உள்ளோம் என்றும் ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். இஸ்ரேலுக்கும் சிரியாவுக்கும் பலத்த மோதல் நிலை நிலவி வருகின்றது. இந்த நிலையில் சிரியாவுக்குள் புகுந்து இஸ்ரேல் பலத்த தாக்குதல்களை நடத்தி வருகின்றது. இஸ்ரேலிய படைகள் வெளியேறும் வழியில் அவர்களை சந்தித்து பதுங்கியிருந்து தாக்குதல் நடத்தியதும் அதைத் தொடர்ந்து நடந்த வான்வழி தாக்குதல்களும் நடவடிக்கை டமாஸ்கஸில் இருந்து வாஷிங்டன் வரை நீண்டு கொண்டிருக்கும் ஒரு ராஜதந்திர பிரச்சனையாக மாறியுள்ளது. அத்துடன் இஸ்ரேலிய படைகள் மீது இஸ்ரேல் நடத்தும் தாக்குதல்களுக்கு கண்டிக்கத்தக்க விடயம் என்று சிரிய அரசு தெரிவித்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லாவுடன் நீண்ட காலமாக செயல்பாட்டு ரீதியாக பின்னிப்பிணைந்த முஸ்லிம் சகோதரத்துவத்தின் லெபனான் கிளையான ஜமா அல் இஸ்லாமியாவின் தேடப்படும் உறுப்பினர்கள் விரோதமான சுன்னி கிராமமான பெஜூனில் மீண்டும் ஒன்று கூடி இஸ்ரேலுக்கு எதிராக தாக்குதல்களை தயாரிப்பதாக இஸ்ரேலிய உளவுத்துறை சுட்டிக்காட்டியுள்ளது. தரை வழியாக தாக்குதலை நடத்துவதற்கு இவ்வாறு ஹமாஸ், ஹிஸ்புல்லா, முஸ்லிம் சகோதரத்துவ நாடுகள் இணைந்து கூட்டு பயிற்சி மேற்கொண்டு வருகின்றதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. விரிவான தயாரிப்புக்கு பிறகு ஒரு ஐடிஎஃப் ரிசர்வ் பிரிவு அதிகாலை நடந்த தாக்குதலில் படைப்பிரிவுகளின் தலைவனை பிடிக்க நகர்ந்துள்ளது. வெளியேறும் வழியில் அந்த பிரிவு பதுங்கியிருந்து தாக்கப்பட்டதாகவும் அதில் ஆறு வீரர்கள் காயமடைந்ததாகவும் அவர்களில் மூன்று பேர் படுகாயமடைந்ததாகவும் இஸ்ரேலிய இராணுவத்தினர் உறுதிப்படுத்தியுள்ளனர். அவர்களை மீட்பதற்கு கொண்டுவரப்பட்ட வான ஆதரவு சிறிய உயிரிழப்புகளுக்கு வழிவகுத்துள்ளது. இஸ்ரேலிய அதிகாரிகள் சண்டையில் ஈடுபட்ட ஒரு டஜனுக்கு மேற்பட்ட சிறிய அதிகாரிகளை கொன்று குவித்ததும் குறிப்பிடத்தக்கது. அதே நேரத்தில் உள்ளூர் சிறிய அறிக்கைகள் இறந்தவர்களில் பலர் பொதுமக்கள் என்றும் உறுதிப்படுத்தியுள்ளது. இவ்வாறு சிரியாவின் மீது மேற்கொள்ளும் இஸ்ரேலின் தாக்குதல்களுக்கு ஹமாஸ், ஹிஸ்புல்லா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அத்துடன் லெபனானுக்குள்ளும் புகுந்து இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதல்களுக்கும் ஹமாஸ் கண்டனம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. காசா பகுதியில் அப்பாவி பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக இஸ்ரேலிய ஆட்சியின் குற்றங்களை தடுக்க உடனடி நடவடிக்கை எடுக்குமாறு ஈரானிய மற்றும் துருக்கிய வெளியுறவு அமைச்சர்கள் அழைப்பு விடுத்துள்ளனர். தெஹ்ரானில் செய்தியாளர் கூட்டத்தில் பேசிய ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அரக்ஷி மற்றும் துருக்கிய வெளியுறவு அமைச்சர் ஹக்கன் பீடன் ஆகியோர் காசா பகுதியில் இஸ்ரேலிய குற்றங்களை நிறுத்த வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினர். பிராந்திய பிரச்சினைகள் தொடர்பாக ஈரானும் துருக்கியும் பல பொதுவான அம்சங்களை பகிர்ந்து கொள்கின்றன என்று ஈரானின் உயர்மட்ட ராஜதந்திரி குறிப்பிட்டுள்ளார்.
அத்துடன் இஸ்ரேல் காசா மீது மேற்கொள்ளும் தாக்குதல்களுக்கும் ஈரானும் துருக்கியும் தாக்குதல் நடத்த திட்டமிட இருப்பதாகவும் தெரிவித்துள்ளன. அத்துடன் ஈரானும் துருக்கியும் சகோதர நாடுகளாகவும் நட்பு நாடுகளாகவும் இணைந்து பல அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றதாகவும் ஈரான் தெரிவித்துள்ளது. ஈரான் மற்றும் துருக்கி இடையான வர்த்தகம் மேல் நோக்கிய போக்கை கொண்டு வருவதாகவும் இன்னும் உயர்வான நடவடிக்கைகளை மேற்கொள்ள தாங்கள் தயாராக இருப்பதாகவும் வர்த்தக தடைகளை நீக்கி எல்லா வழிகளிலும் முயன்று வருகின்றதாகவும் ஈரான் துருக்கி தெரிவித்துள்ளது. இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.